வணக்கம் மக்களே. இன்றைக்கி +2 12ஆம் வகுப்பு தேர்வோட முடிவு வந்திருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து 95% பாசிங் பர்சன்டேஜ் மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ +2 முடித்ததுக்கப்புறம் அடுத்து என்ன கேரியரை சூஸ் பண்ணுறது, கல்லூரியை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து +2 முடித்த மாணவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சில கைடன்ஸ் ஆலோசனைகளை தான் இந்த வீடியோவில் உங்களோட ரொம்ப ப்ரீஃபாக சொல்லலான் இருக்கேன். என்ன டிகிரி படிக்கணும், அந்த டிகிரி காலேஜில் அந்த டிகிரியை செலக்ட் பண்ண நாள் சேர்ந்த நாள்லேருந்து அடுத்து அந்த 3 வருஷம் 4 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன் அப்படின்னா, அதாவது நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் மத்தியில் வந்து குறிப்பாக என்ன தான் வந்து இன்றைக்கி சமூக வலைதளங்கள் போன்ற தொலைத்தொடர்பு சாதனங்கள் அதிகமாக இருந்தாலும் சில விஷயங்களில் வந்து இன்றைய தலைமுறைக்கு வந்து அது தெரியலை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிக வருத்தமான செய்தியாக இருக்குது. இப்போ குறிப்பாக வந்து உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணையில் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு சில குறிப்பிட்ட ஏரியாவில் விருப்பம் இல்லை, ஆர்வம் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நோக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சரி, என்ன எதை பற்றி பேச வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து அதாவது சரி அதுக்கு நான் வரல. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் வந்து +2 முடிக்கிறீங்க. +2 முடிச்சுட்டு நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க. சப்போஸ் ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இப்போ வந்து இப்போ ஜூன் மாதம் வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வருது, துணைத் தேர்வுகள், அதில் எழுதி கூட நீங்கள் பாஸ் ஆகிடலாம். சரி, இப்போ அடுத்து என்ன சார் காலேஜ் வேணும், நான் காலேஜ் செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு 3-4 கேள்விகள் கேட்குறேன். இந்த கேள்விகளுக்கு மட்டும் நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அதற்கான சொல்யூஷன் தான் சொல்கிறேன். சார், நான் ஒரு டிகிரி முடிக்க போகிறேன் சார், முடித்ததுக்கப்புறம் எனக்கு உடனடியாக வேலை வேணும். அந்த மாதிரி அந்த டிகிரிக்கு அந்த மாதிரி வேலை வாங்குறதுக்கு நான் என்ன டிகிரியை செலக்ட் பண்ணணும், அல்லது நான் ஒரு காலேஜ் செலக்ட் பண்ண போகிறேன், அந்த காலேஜில் நான் படித்ததுக்கப்புறம் எனக்கு வேலை வேணும், அதுக்கப்புறம் நான் வந்து வேலை அப்படின்னு சொல்லி அதுக்கு அடுத்து இப்போ ஒரு டிகிரியை வச்சுட்டு இன்னொரு டிகிரி படித்தா தான் நான் வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் இருக்கக்கூடாது சார். ஒரே ஒரு டிகிரி படிப்பேன், ஆனால் டிகிரி முடித்தோன்னே எனக்கு வேலை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் சொல்கிற சில ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலை பெற்றலாம். அப்படி என்ன சார் ஸ்டெப்ஸு அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த காலேஜை டிகிரியை செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. சரி, இப்போ எப்படி சார் அப்படின்னா, இப்போ +2 முடிச்சிட்டிங்க, பாஸ் ஆகிட்டீங்க. சப்போஸ் பாஸ் ஆகிட்டினா கூட நீங்கள் வரப்போகிற இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் ஆகிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து இந்த +2 வரைக்கும் நல்லா படிப்படின்னு படிப்பாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் போனோடனே ஆர்ட்ஸ்னாலும் சரி பிஇனாலும் சரி ஒரே ஜாலி கொண்டாட்டம். கல்லூரினாலே அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அப்படியே ஜாலியாக இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது. இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒரு சிறை வாழ்க்கை மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், இனிமேல் காலேஜ் தான்டா சூப்பர் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அந்த ஒரு மனநிலையை தூக்கி போட்டுருங்க.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து திருப்புறது டேர்னிங் பாயிண்ட் வந்து இந்த காலேஜ் தான். அப்போ நீங்கள் வந்து இந்த காலேஜில், இந்த கல்லூரியில் என்ன படிப்பை எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதில் ஒரு அவென்யூஸ் என்ன அப்படின்னா, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ், போட்டித் தேர்வு அப்படிங்கிறது. போட்டித் தேர்வுனா என்ன அப்படின்னா, அரசு பணியில் எப்படி வேலை செய்கிறது. அதில் மத்திய அரசு பணினாலும் சரி, மாநில அரசு பணினாலும் சரி, அந்த அரசு பணியை சேர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அதற்கு வந்து ஒரு பேஸ். நீங்கள் காலேஜ் படிக்கல 3 வருஷம் நீங்கள் வந்து அந்த காலேஜில், அல்லது 4 வருஷம் பிஇ இருந்தால் நீங்கள் வந்து எப்படி செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத வச்சு நீங்கள் 3வது வருஷம் முடிவிலையோ 4வது வருஷம் முடிவிலையோ நீங்கள் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஒரு வேலையோட வெளியில் வரலாம். என்ன சார் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து +2 முடிச்சிட்டிங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 16-17 வயசு ஆகும். இப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து 18 வயசாயிரும். 18 வயசாயிடுச்சுன்னா இந்தியாவில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் என்று அழைக்கக்கூடிய போட்டித் தேர்வுகள் எக்ஸாமினேஷன்ஸ் எது வேணுமாலும் நீங்கள் எழுதலாம். குறிப்பாக மத்திய அரசு பணியை பொறுத்த மட்டும் எம்டிஎஸ் அப்படின்னு ஒரு எக்ஸாமினேஷன்ஸ், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதாவது கிளர்க்கு போஸ்ட் தான் அது. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து, இன்கம் டேக்ஸ்லேருந்து, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து, ரயில்வேலேருந்து, ரயில்வேல குரூப் டிம்பாங்க, இந்த மாதிரி பல துறைகளில் இந்த மாதிரி மத்திய அரசு பணிகளில் இந்த போஸ்ட்டுக்கு ஆள் எடுக்கிறாங்க. அதே இது டிஎன்பிஎஸ்சி ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் விஓ குரூப் 4 இப்போ கூட கால்ஃபார் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th. இப்போ நீங்கள் 10th படிச்சிருந்தாலே எலிஜிபிள், 12th படிச்சீங்கன்னா ரயில்வேல நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது என்ன சார், நான் வந்து +2 மட்டும் டிகிரி வச்சிட்டேன், இன்றைக்கி வந்து 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, அல்லது +2 முடிச்சு இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு, அத்தனை பேர்த்துக்கு வேலை கிடச்சிருமா அப்படின்னா, இது வந்து ஒரு மெர்லி ஒரு குவாலிஃபிகேஷன் தகுதி தான் அந்த எக்ஸாமினேஷன். ஆனால் அந்த எக்ஸாமில் வைக்கக்கூடிய எப்படி நீட்டு மாதிரி ஐஐடி ஜேஇ மாதிரி ஒரு எக்ஸாமினேஷன் வைப்பான், அதை நீங்கள் பாஸ் பண்ணணும். அப்போ நீட்டு மாதிரி அந்த எக்ஸாம் இருக்குமானா கிடையவே கிடையாது, ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆர்ட்ஸு சேர்றீங்க, ஒரு பிஏ ஹிஸ்ட்ரியோ அல்லது பிஎஸ்சி ஃபிசிக்ஸோ சேர்றீங்க அப்படின்னா, பெரும்பாலும் ஆர்ட்ஸு படிக்கிற கல்லூரி மாணவர்கள், பெரும்பாலும் நான் சொல்கிறேன், நாம் செமஸ்டர் டைமில் மட்டும்தான் படிப்பாங்க. மீதி நேரம் ஃபுல்லாக முழுவதும் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் படிப்பாங்க, அப்பப்போ டெய்லி கிளாஸ் போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்ஸு, சாரி தீசிஸு, அந்த மாதிரி ஓடும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் காலேஜ் படிக்கையில் காலேஜுக்கு சேர்ந்த முதல் நாளில் இருந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பேரலாக இந்த நான் சொல்கிற எம்டிஎஸ் எக்ஸாமினேஷன்ஸ்லேருந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுக்கு தயாராகிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும். அதை நீங்கள் ஒரு மைண்டில் இது பண்ணிக்கிறணும். நீங்கள் இப்போ உட்காந்திங்கன்னா, இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேலி பண்ணுவாங்க, ஏ பாடுறா அது வந்து இந்த கேலி பண்ணுவாங்க, நக்கல் நையாண்டி. அதெல்லாம் நீங்கள் கவலையப்படக்கூடாது. முடிஞ்ச அளவு சாயங்காலம் நீங்கள் வந்து ஒரு 5-6 மணிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா தினந்தோறும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகிறது நீங்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்தே நீங்கள் எழுத ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா 3வது வருஷம் எண்டிலே நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், இந்த மாதிரி எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி பிஜிலாம் படிக்கணும் அவசியமே கிடையாது. அழகாக நீங்கள் என்ன செஞ்சிடலாம், ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாம்.
சரி, அப்போ என்ன சார், என்ன கோர்ஸு சார் சேர்றது அப்படின்னா, முதல்ல நீங்கள் இப்போ +2 முடிச்சிட்டிங்க, உங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். நிறையா மாணவர்களுக்கு வந்து இலக்கு என்ன அப்படிங்கிறதே தெரியாது. அப்போ சார் எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை வேணும் சார், எங்கள் குடும்பம் பயங்கர கஷ்டத்தில் இருக்குது, எங்கள் அப்பா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருக்காரு, நான் படித்தா சார் என் குடும்பத்தை காப்பாற்றணும், ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போதும் அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் போதும் அப்படின்னா, அதற்கு நீங்களாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி போட்டித் தேர்வு எழுதுறதை நீங்கள் வந்து பாதையாக செலக்ட் பண்ணலாம். என்ன சார் போட்டித் தேர்வு எழுதலாம் அப்படின்னா, நான் சொன்ன இந்த எம்டிஎஸ் எக்ஸாமினேஷன்ஸ்லேருந்து degree higher secondary level examinations, அதாவது 12வது படிக்கிற தேர்வுலேருந்து நிறைய தேர்வுகள்லாம் இருக்குது. இது நிறைய நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன் 18 வயசு 10th 12th வச்சு என்னெல்லாம் இந்தியாவில் எக்ஸாமினேஷன் எழுத முடியும்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அதில் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எக்ஸாமினேஷன்ஸ்லாம் நான் சில இதை மட்டும் சொல்கிறேன். இது போக ஆர்மியில் நிறையா இருக்குது, சிடிஎஸ்ன்னு வைக்கிறான், என்டிஏன்னு வைக்கிறான், அதெல்லாம் நான் போகல. இந்த எம்டிஎஸ்ஸு ஹையர் செகண்டரி லெவல் டிஇஓன்னு பேர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னு பேர், இதெல்லாம் மத்திய அரசு பணிகள். இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட் இயர் காலேஜ் முடிச்சதுலேருந்து நீங்கள் 18 வயசு நிரம்பிடுச்சுன்னா இந்த எக்ஸாமினேஷன் எழுதலாம். ஆனால் இது எழுதுறதுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தணும். இதுக்கு எப்படி சார் தயாராகிறது, இதோட எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்ன, இது வந்து கிளாஸ் போகாமல் எப்படி சார் நாங்கள் பாஸ் ஆகுறது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதெல்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. முதல்ல ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்கள். மாதாபிதா கூகுள் தெய்வம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த கூகுளில் போய் என்ன செய்யுங்க, நிறைய சர்ச் பண்ணுங்கள். ஒவ்வொரு எக்ஸாமினேஷன்ஸு எப்படி எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல இந்தியா பொறுத்த மட்டும் ரெக்ரூட்மெண்ட்டு, அதாவது இந்த மாதிரி எக்ஸாமினேஷன் நடத்துறது. இப்போ நீட் எக்ஸாமினேஷன் வந்து என்டிஏ நடத்துது. இப்போ நீங்கள் வந்து இது இப்போ +2 எக்ஸாமினேஷன் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் நடத்துகிறது மாதிரி, பள்ளி கல்வித்துறை நடத்துகிற மாதிரி ஒவ்வொரு தேர்வுக்குமே ஒரு ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. இப்போ மத்திய அரசு பணிகளை பொறுத்தவரைக்கும் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரயில்வே எக்ஸாமினேஷன் பொறுத்தவரை railway recruitment board, railway recruitment cell அப்படின்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் டிஎன்பிஎஸ்சி, இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் என்ன செய்யணும், இதெல்லாம் சர்ச் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் எங்கே சார் நேரம் இருக்குது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் கதைக்காகுமா அப்படின்னா, நீங்கள் அப்புறம் டிகிரி முடிச்சுட்டு அப்போ நீங்கள் யோசிக்கக்கூடாது. அப்போ இப்போலேருந்தே நீங்கள் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிற நாள்லேருந்தே நீங்கள் வந்து இதற்கான ப்ரிப்பரேஷனை ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் எந்த காலேஜ் சேர்ந்தாலும் சரி, அந்த காலேஜில் லைப்ரரி இருக்கும். அந்த லைப்ரரியில் போய் சும்மா அப்படியே சர்ச் பண்ணுங்கள். அதுக்காக நீங்கள் புத்தகத்தெல்லாம் படித்து அப்படியே புத்தக புழு ஆகி பெரிய அறிஞர் விஞ்ஞானிலாம் ஆகலாம் சொல்லவே இல்லை. அந்த காலேஜில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் சம்மந்தமான புத்தகங்கள் இந்த லைப்ரரியன்ட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். அந்த புத்தகங்களை வாங்கி சும்மா அப்படியே மேக்ஸு இதெல்லாம் போட்டு பாருங்கள். சுந்தர் பிச்சை அப்படிலாம் போட போய் தான் அவருக்கு வந்து ஓ நம்மளும் மேக்ஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லி திருப்பி ஐஐடிக்கு தயாரானார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இதை செய்யுங்க. உங்களுக்கு எது தெரியலை அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து தேடி அலையணும்னு அவசியமே கிடையாது. யூடியூப்பில் அடிங்க, யூடியூப்பில் அதற்கான வீடியோக்கள் வரும். சும்மா ஒரு மேலாப்பில் ஒரு 5 வீடியோ பாருங்கள். அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி நீங்கள் என்ன செஞ்சலாம், காலேஜ் முடிக்கையிலே நீங்கள் வந்து ஒரு வேலையோடு வரலாம். அப்போ நீங்கள் வந்து என்னெல்லாம் உங்கள் மைண்ட்லேருந்து தூக்கி போடணும் அப்படின்னா, காலேஜுங்கிறது ஜாலியாக இருக்கிறது, காலேஜுங்கிறது அரட்டை அடிக்கிறதுக்கு, காலேஜுங்கிறது அப்படியே சினிமா பார்க்குறதுக்கு, காலேஜுங்கிறது நடிகர்களுக்கு கட் அவுட்டு பேனர் வைக்கிறதுக்கு, காலேஜுங்கிறது காலையில் 3 மணிக்கு எஃப்எஸ் எப்படி 3 மணிக்கு எஃப்எஸ் எப்படி பார்க்குறது, அப்படிலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிங்கன்னா திருப்பி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் கல்லூரியில் சேர்ந்த முதல் நாள்லேருந்தே கல்லூரி படிப்பு வந்து உங்களுக்கு வேலை தராது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கல்லூரியில் படிக்கிறீங்க பார்த்தீங்களா, ப்ராக்டிக்கல் தீசிஸு இதெல்லாம் எழுதுறீங்களா, அது வந்து வேலை தராது. ஆனால் வேலை வாங்குறதுக்கான ஒரு தகுதியை மட்டும்தான் கொடுக்கும். அப்போ டிகிரி முடித்தோடனே நாம் வந்து அடுத்த எக்ஸாமினேஷன் எப்படி வேலைக்கு போகணும் அப்படின்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் இது வந்து ஒரு கோல்டு மைன். அதாவது கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நம்பினோரும் கைவிடப்படார். அதை நீங்கள் வந்து நம்பி ப்ரிப்பேர் பண்ணணும். சார் எனக்கு தெரியல சார் அப்படின்லாம் தேவையே கிடையாது. தமிழ்லேயே இப்போ எக்ஸாமினேஷன்ஸ், ரயில்வே எக்ஸாமினேஷன்ஸ் வந்து எல்லாமே தமிழ்லேயே வருது. அதுக்கு ஒரு பேசிக்காக ஒரு ஆங்கிலம் இங்கிலீஷ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆங்கில செய்தித்தாள்கள் இன்றைக்கி வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட பேப்பரோட காஸ்ட் வந்து வெறும் 5 ரூபா தான். ஒரு பேப்பரை வாங்கி ஒரு டிக்ஷனரி வாங்கி, டிக்ஷனரி கூட தேவையில்லை, இது ஒவ்வொரு வார்த்தைகளாக அந்த மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்காக இங்கிலீஷை டெவலப் பண்ணிக்கிட்டு, நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, காலேஜ் லைஃப்பை, காலேஜ் நாட்களை, கல்லூரி நாட்களை விரயம் செய்யாதீர்கள். கல்லூரி நாட்கள் வந்து அரட்டை அடிங்க. அதுக்காக சினிமா போகக்கூடாதா சார், அங்கே போகக்கூடாதுன்னு அதெல்லாம் போங்க, தாராளமாக போங்க, அதெல்லாம் நான் வேணாம் சொல்ல. அது வந்து ஒரு பார்ட். இப்போ காலேஜில் வந்து பாதி நாள் செமஸ்டர் டைமில் தான் வந்து படிக்க போகிறீங்க, மீதி நாள் நிறைய லீவ் இருக்கும். அந்த லீவு நாள்லாம் வந்து தயவுசெய்து ஸ்பெண்ட் பண்ணாமல் முடிஞ்சால் உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு கோச்சிங் கிளாஸ் இருந்தால் கூட சேருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா அந்த கோச்சிங் கிளாஸு உங்களை பாஸ் பண்ண வைக்குமோ பண்ணாதோ, ஆனால் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பான். அங்கே கூட உள்ள பக்கத்தில் இருக்க அண்ணாலாம் வந்து டிகிரி முடிச்சுட்டு அவன் உட்காந்துருப்பான். அவன் சொல்லுவான், டேய் தம்பி யாரா உனக்கு, நீங்கள் போய் சேரணும்னு சொல்லுவாங்க, யாரா உனக்கு இப்போயே நீலாம் வந்து காலேஜ் படிக்கலையே வரையாடா அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி பொறாமப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து அந்த அறிவுரையை சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஒரு கோச்சிங் கிளாஸில் கூட எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் சரி, அங்கே கோச்சிங் கிளாஸ் இருந்தால் அங்கே போய் சேருங்க. முடிஞ்ச அளவு டிஎன்பிஎஸ்சிக்கு தயாராகாமல் மத்திய அரசு பணிகளுக்கு தயாராங்க. டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4க்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கட் ஆஃப் அந்த மாதிரி இதாக இருக்கும். அதே ஸ்டேட் இது மத்திய அரசு பணிகளை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி நிறைய எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஒன்லி அந்த டிஎன்பிஎஸ்சி வருஷத்தில் விஏஓ வந்து எப்போயாவது 7000 போஸ்ட்டு 5000 போஸ்ட் தான் கால் பண்ணுவாங்க, 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு. ஆனால் இந்த மத்திய அரசு பணிகளை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ரயில்வே எக்ஸாம் எழுதலாம். ரயில்வேலே நிறையா இருக்குது, 10த்துக்கு தனியாகவும் 12த்துக்கு தனியாகவும், டிடிஆர் டிக்கெட் கலெக்டர் அந்த மாதிரி அது தனியாக எக்ஸாமினேஷன்ஸ் இருக்குது. புக்கிங் கிளார்க்கு, கமர்ஷியல் கிளர்க்கு அப்படின்னு சொல்லி ரயில்வேக்கு தனியாக இருக்குது. அதே மாதிரி எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு நிறுவனங்களில் அது தனியாக இருக்குது. இது போக நீங்கள் ஆர்மி நேவி எக்ஸாமினேஷன்ஸ் அதுக்கெலாம் வந்து 16 வயசுலேருந்தே எழுத ஆரம்பிக்கலாம். எதுனாலும் சரி, ஆனால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது, நீங்கள் படிக்கிறது. அதனால் மாணவர்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது, காலேஜ் படிக்கிற முதல் நாள்லேருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, தேர்வுக்கு தயாராங்க. கண்டிப்பாக வேலையில்லா சமுதாயம் அப்படிங்கிற ஒன்று இல்லாமல் எல்லோரும் அனைவருக்கும் வேலையை உருவாக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் நம்பரை கூட வேணும்னா டைப் பண்ணுங்கள், நான் வந்து இது பண்ணுறேன். கேரியர் கைடன்ஸ் தொடர்பாக குறிப்பாக வந்து அரசு வேலை பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.